வணக்கம். விஷா செய்திகளுக்காக சுகுமார். ஆஷா தொண்டு நிறுவனம் கணினி RTC மையம் சார்பில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆஷா தொண்டு நிறுவனம் கணினி RTC மையத்தில் கணினி வகுப்பு பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு எல்லாபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட பெரியபாளையத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆஷா தொண்டு நிறுவனம் குழந்தைகளின் கல்வி மேம்பாட்டிற்காக பல தொலைநோக்கு பார்வையுடன் மாணவ மாணவிகளின் கல்வி சிறப்புடன் அமைய பல்வேறு செயல்பாட்டுடன் கல்வி மேம்பாடு அடைய அரசு பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு உதவி புரிந்து ஆஷா தொண்டு நிறுவனம் நடத்தி வருகின்றது. இதன் அடிப்படையில் மேலும் ஐஐடிஎம் தரமணியில் நடந்த கணினி போட்டியில் வெற்றி பெற்ற மற்றும் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஊத்துக்கோட்டை RTC, Periyapalayam RTC, Kannigai பேர் RTC மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைமையேற்று சென்னை ஒருங்கிணைப்பாளர் கே ராஜாராமன் கலந்து கொண்டு சான்றிதழ்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் நடுவர்களாக சென்னை ஆஷா தொண்டு நிறுவனம் தனசேகர், சென்னை ஆஷா தொண்டு நிறுவனம் புஷ்பலீலா மற்றும் தன்னார்வலர் RTC கணினி ஆசிரியர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், பெற்றோர்கள், கணினி பொறியாளர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.